ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில் பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பார்க்குறது கூடுவாங்க நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வர்றாரு சிவாஜி வராருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெலாம் இருக்குது இதே மாதிரி மணிக்கணக்காக நின்றுதெல்லாம் இருக்குது கடைசியாக அவர் வரலை அப்படியே போயிட்டார் பரமக்குடியோடன்னு இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்குது இது அது வரும் அது வரும் இப்ப சகோதரர் அஜித் இறங்கினீங்கன்னா இதை விட கூட்டம் வரும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்றோம் ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்துதான் இருக்கும் இந்த ஐந்தார அவர்களை இறக்கிவிட்டா இதை விட ரெண்டு மடம் கூட்டம் தான் வரும் நீங்க அதை கூட்டத்தை பார்க்காது முன்வைக்கிற கொள்கையை பாருங்க உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் தான் அந்த நாட்டை நாசமாக்கிட்டே இருக்கிறீங்க ஒரு செய்தி அறம் சார்ந்து நீங்க நிற்கிறீல சொல்லுங்க நீங்க சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு விலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்யறவன கொலை பண்ணுறீங்க இதுக்கு ஒரு ஊடகம் இதுக்கு ஒரு முதலாளி எந்த முதலாளியும் நீங்கள் வைக்க தான் வேலை செய்கிறீங்க மக்கள் சேவைக்காக நிற்கிறீங்க அறம் சார்ந்து ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொல்லுங்கள் உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க யாராவது சும்மா எதையாவது பேச்சு மக்களுக்காக பாடுபடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி சந்தேகம் இருக்கா உங்களுக்கு தான் பிரச்சனை வருவேன் என்ன முதல்ல மலைகளின் மாநாடு இப்போ மலைவளமே மண்வளம்னு இருபத்தி ஏழு தருமபுரியில் நடக்குது அது ஆழ்ந்து கவனிங்க முதல்ல ஐம்பரும் ஆற்றல்கள் நமக்கு வந்து நிலம் நெருப்பு நீர் காற்று வானம் அதாவது விசும்பு இது இல்லாது எந்த உயிரும் இல்லை அது ஐம்பூதங்கள்ங்கிறாங்க நம்ம ஐம்பெரும் ஆற்றல்ங்கிறோம் இதை அழித்து கொண்டிருக்கிறோம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது தாத்தா பாட்டிலாம் ரெண்டாயிரத்தில் அழியும் ரெண்டாயிரத்தில் அழியும்னு சொல்லும்போது இவங்க ரொம்ப இதாக பொய் சொல்லிட்டு இருக்காங்கடா நாங்கள்லாம் அப்படின்னா இப்போ பீழா விடுறாங்க அப்படின்னு நினச்சோம் அப்போ அழியும்னா ஏதோ அழியும் போல் இருக்குன்னு நினச்சோம் கடைசியாக இந்த ஐக்கியங்கள்லாம் வந்து அழிப்பாங்கங்கிறது இப்போ தான் தெரியுது மலையை வெட்டுறான் மணலில் அழுறான் கடலுக்குள்ளே கொண்டு போய் குண்டை போடுறான் குப்பையை கொட்டுறான் நச்ச ஆலைகளை நிறுவி அந்த எல்லாம் அதில் கொண்டு கொட்டுறான் அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு தெரியுது இந்த ஒரு பூமியும் அழிக்கப்படுதுன்னு உலகத்தில் எந்த கோள்கள்லையும் இந்த பிரபஞ்சத்தில் எந்த உயிரினமே வாழ்றதுக்கு வாய்ப்பு இல்லை அது தெரியும் உங்களுக்கு அது உங்களுக்கு சொக்கே உ ரஷ எ சொல்கிறான் ஒரு சமூகத்தின் மீது அக்கறையா ஒரு சிந்தனையாளன் வரும்போது அதுக்கு எதிராக ஆயிரம் முட்டாள்களை இறக்கி விடுவான்ட்டு அந்த சமூகம் தோற்று போன சமூகம் நான் பேசுறது உங்களுக்கு இன்னைக்கு புரியாது நான் போதிக்கும் போது புரியாது நீங்க பாதிக்கும் போது உங்களுக்கு புரியும் திரும்ப திரும்ப சொல்றேன் இலங்கையில வந்தது பங்களாதேஷில் வந்தது நேபாளில் வந்தது உங்களுக்கு வராதுன்னு நீங்க யாராவது உறுதி தர முடியுமா பக்கத்து கூரை தான் எரியுதுன்னு நீங்கள் படுக்க போனீங்கன்னா விழுகிறது உங்கள் சாம்பலாக தான் இருக்கும் தன் வீட்டுக்கூரை எரியாத வரை நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வர தயாராக இல்லை அடுத்த தான் எரியுதுன்னு ஆனந்தத்தில் தூங்க போகிறீங்க ச மகிழ்ச்சியில் தூங்க போகிறீங்க பார்க்க நீங்கள் இருக்க மாட்டீங்க விழுகிறது உங்கள் சாம்பல் தான் இருக்கும் எச்சரிச்சுக்கிறீங்கிற புரியுதா அதனால் இப்போ நான் பேசுறது வேடிக்கையாக இருக்கும் எனக்கு முன்னாடி பேசியிருக்கான் உலகத்தில் பெரிய பெரிய ஞானி பெரிய பெரிய அறிஞர்லாம் சொல்லிட்டு போயிருக்கான் என் ஸ்டீவன் ஆக்கின்ஸை சொல்லிட்டு போயிருக்கான் இந்த பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கு வாய்ப்பில்லாதாக மாற்றப்படுது வேறு கிரகங்களை நோக்கி படையிடுங்கள்னு இருக்கான் அவன் சொல்லிட்டு செத்து போயிட்டான் இப்போ நாங்கள் அதெல்லாம் படித்து எங்கள் அப்பா எனக்கு முன்னேற்றி ஏற எங்கள் அப்பா நம்ம ஆழ்வார்னு ஒரு மகன் மேல் சட்டை கூட இல்லாமல் கற்றி செத்து போயிட்டான் இப்போ அவன் பிள்ளை எங்களுக்கு இந்த உங்களுக்கு புரியுது நீங்கள் மலையை வெட்டி மணலாக்கி கல்லாக்கி பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க உங்கள் பிள்ளைக்கு நான் இந்த நாட்டை என் பிள்ளைகளுக்கு வாழ்றதுக்கான நாடா வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் நீங்க வீடை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க நான் நாடை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் புரியுதுன்னு நினைக்கிறேன் நீங்க காசை சேர்த்து வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க நான் சுவாசிக்க நல்ல காத்தை வச்சுட்டு சாகணும்னு நினைக்கிறேன் எதை செய்யலாம்னு நினைக்கிறீங்க ஒரே வழி என்னை அதிகாரத்தில் அமர வைக்கிறது தான் வேற வழியே கிடையாது இதை நீங்க என்கிட்ட கேட்கறீங்கல்ல நேற்று ரொம்ப கூட்டம் வந்துச்சு நீங்கள அவர்கிட்ட கேளுங்கல்ல அதை பத்தி பேசி போராடிக்கிட்டு இருக்கே கேள்வி கேட்கிறீங்களே முத மலைனா என்னன்னு சொல்லுங்க என் தாயின் மார்பு மாறி பூமி தாயின் மார்பு மலை என் தாயின் மார்பில் இருந்து பால் பூமி தாயின் மார்பில் இருந்து அறிவு என் தாயின் மார்பில் வந்தது எனக்கு மட்டும் பூமி தாயின் மாரில் வந்து உலக உயிர்களுக்கான பால் புரிஞ்சுக்கிடுச்சா இன்னும் வேற ஏதாவது விளக்கம் வேணுமா ஆறுங்கிறீங்க ஆற பிரசவித்த தாயார் அருவி அருவியை பிரசவித்த தாயார் மலை மலை அறுத்து காசா யாராவது விற்கிறதுன்னு சொல்லுவானா பால் ஓட்டின தாயின் மாரை அறுத்து சமைச்சா நல்ல கரியா இருக்கும்னு எவனாவது ஒரு மகன் சிந்திப்பானு ஆனால் நீ சிந்திக்கிறிய இந்த மலையை வெட்டுனா கல்குவாரி கிரஷர்ன்னு போட்டு இதில் குவாரி ஓனர் வேற விருது இவங்க எல்லாம் ஒரு நாள் என்கிட்ட பாரு அப்ப தெரியும் உங்களுக்கு ஏன் பெற்றோர்கள் இல்லாது போனார்கள் நீ குடிக்க வச்சு தானே என்னை பாருங்க கேள்வியை கேட்டு குடியாதிய பெற்றோர்கள் ஏன் இல்லாத போனார் அதுக்கு பதில் இருக்கா நீங்கதான் கேள்வி கேட்கணும்னு ஒண்ணு அரசியல் சாசனத்திலையோ அது நானும் கேள்வி கேட்கலாம் ஏன் இல்லாத போனார் நிறையா குலுமி அதை மட்டும் சாதாரணமா சரியில்ல பெற்றோர்களே இல்லாத போன குழந்தைக்கு ரெண்டாயிரம் குழந்தைகள் எழுதி கொடுத்துருவீங்கள உம் டெத் தேர்வுக்கு ஒரு டெட் போடணும் அது வந்து தான் போடணும் அவன் தான் படிச்ச ஆசிரியரா தேர்வாய் வந்து பணி செய்யறவன் மறுபடியும் தேர்வு எழுதுன திரும்ப திரும்ப கேட்கிறேன் எழுத சொல்றவர் என்ன தேர்வு எழுதுன தல்றாது எழுத சொல்லியிருக்காருல டெட் எழுதுன அவர் என்ன தேர்வு எழுதுன நல்லா சத்தமா சொல்லுங்க அப்புறம் செய்தித்தாலே படிக்காதவன் தான் இங்க தினம் செய்தி ஆகிட்டு இருக்கேன் தம்பி அதே ஆண்டன் சொக்கே சொல்ற ரசி எழுத்தாளர் இந்த தோற்று சமூகத்துல சமூகத்தில் தேவையற்ற செய்திகளை தலைப்பு செய்தி ஆகமுடாங்கிறான் அதை தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப நீங்க கேட்ட கேள்வி தேவையானது அதை போடுங்க தலைப்பு செய்தி அதுக்கு என்ன செய்யலான்றீங்க இந்த நாட்டில் யாரும் பிரதமர் முதல்வராக இருக்க மாட்டாங்க தெரியும் தானே எத்தனை காலம் ஏமாத்துறாங்க பாருங்க இவங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடு குடிவாரியா எண்ணி அவரவர் உரிய பகிர்வை கொடு உரிமையை கொடுன்னு கேட்குறோம் இதுக்கு மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சாட்டி விடுது இந்த திராவிட மாடல் ஆட்சி இவங்க கூட்டணி வச்சிருக்கிற கட்சி ஆட்சி தான் இவங்களே போய் வாக்கு கேட்டு நிறுவன ஆட்சி தான் சீதாராமையோட ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகாவில் இந்த இருபத்தி நாலுல எடுத்து முடிக்கணும்னு சொல்லுது சாதிவாரி கணக்கெடுப்பு அவனால முடியும் ஒன்னால முடியாதா அவன் இதே இந்திய கட்சி தான் அவனால முடியும் உங்களால முடியாதா அங்க உங்க ஐயா ராமசாமி ஐயா பிறக்கவும் இல்லை அவன் சமூக நீதினு பேசவும் சாதிவாரி முற்போக்கும் பேசவும் இல்லை அவன் பேசவும் தெலுங்கானா எடுக்குது பீகார் எடுக்குது உங்களால் எடுக்க முடியாது எடுத்தா நீ எவ்வளவு காலம் எங்களை ஏமாத்தி தின்னு இருக்க தெரிஞ்சிடும் அதானே இங்க எவனும் கைதட்டி சொல்ல முடியாது நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கும் ஐம்பத்தி எட்டு விழுக்காடு வாப்பா அவன் தலைக்கு என்னவோ எண்ணி கொடுன்னு சொன்னா உனக்கு என்ன கஷ்டம் இன்னும் கொஞ்ச நாள் நான் சொல்றது உங்களுக்கு புரியாது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா எல்லா பயிலையும் அடிச்சு விரட்டுவான் அப்புறம் ஐயோ நாளும் அம்மாவும் அதுக்குள்ள எச்சரிச்சுக்க ஒரு ஓட்டை போட்டு நாட்டை கொடுத்துட்டு நிம்மதியாரு இல்லைன்னு வச்சுக்க ரோட்ல நின்று எல்லாரும் போராட வேண்டியது தான் அப்படிலாம் சொல்லலங்க பைத்தியார தினமே அதாவது பேசாதீங்க நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லிச்சா ஹலோ நீதிமன்றம் சொல்லிருக்கு அந்த தீர்ப்பு காட்டுங்க அறமுறையா கேட்டு பேசக்கூடாது புரியுதாது கூடாது சரியா கவனிக்காமி யாரு கேக்குறது இங்க பாருங்க வேடிக்கை பார்த்துட்டு பேசக்கூடாது முதலே அது இதெல்லாம் ஒரு சுமை தானே ஒவ்வொன்றும் ஒரு வரியை விதிக்கிறது அப்புறம் அதுக்கு எதிர்ப்பு அதை குறைக்கிறது ஒரு டெட்டு எழுதுங்கிறது எக்ஸிட் எழுதுங்கிறது நீட்டே கொடுமை அதுக்கப்புறம் எக்ஸிட் எழுதுங்கிறது தேர்வு வந்து தேர்வாலே ஒரு தகுதி வந்துடும் தேர்வு எப்படி நடக்குது நீட்டு தேர்வுலாம் வட மாநிலங்கள் எப்படி நடக்குது புத்தகத்தை விரிச்சு வச்சு எழுதுறான் அப்போ மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா தகுதியான மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா நீங்களே பாருங்க காதல ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டு போய் எழுதுனதெல்லாம் இருக்கு இங்கேயே கைது பண்ணதெல்லாம் இருக்கு அப்ப இது வந்து தரமான மருத்துவர் மாணவர்களை தேர்வு செய்யற முறையா இல்லையே எவ்வளவு இருக்குது எதுக்கு இப்படி போட்டு கொல்றீங்க நீங்க இந்த நாட்டில் பிறந்ததை தவிர இந்த நாட்டு குடிகள் எந்த பாவமும் செய்யல எந்த பிள்ளையும் செய்யல ஏன் இந்த கல்வி இந்த வேலை வாய்ப்பெல்லாம் இந்த நாட்டில் மட்டும் இவ்வளவு பெரிய சுமையா இருக்கு விரும்பிய கல்வியை கற்க முடியாது கற்றதுக்கு வேலையை பெற முடியாது இதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்குது இது சர்வாதிகார ஆட்சி முறைன்னு சொல்லிட முடியாது கொடுங்கோன்மை சர்வாதிகாரம் ஒரு நேர்மையால சர்வாதிகாரியா தான் இருக்க முடியும் ஆனால் இது வந்து சர்வாதிகாரம் இல்லையே இது கொடுங்கோன்மையா இருக்குது சர்வே பண்றது நீங்க எங்க கட்சியில் இருக்கீங்களா இல்லை இல்லை அப்போ உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது சர்வே பண்றதுன்னா நான் நாங்கள் சர்வே பண்ணிட்டு தான் இருக்கோம் எங்களுக்கு அதில் ஒரு சிரமமும் இல்லை எங்களுக்கு ஒரு சிரமமும் இல்லை நீங்கள் ஒன்று நல்லா கவனிச்சுக்கிறீங்க அடுத்தவன் தோல் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானதுங்கிறான் இப்போ நான் என்ன செய்யலாம் கூட்டணி வைத்து வென்று போனவர்கள் யாராவது ஒருத்தர் இதை சாதித்தார்கள் என்று சொல்லுங்க நான் கூட்டணி வைக்கிறேன் இதுல யாரோடு கூட்டணி வைக்கலாம்னு சொல்லுங்க ஒவ்வொரு தடவை திருப்பி திருப்பி பேசிட்டு என் நாடும் இந்த மக்களும் அனுபவிக்கிற துன்பங்கள் துயரங்கள் அடக்குமுறை நீங்க கேட்ட கேள்விகள் டெட்டு எக்ஸிட்டு நீட்டு வரி எல்லாம் சொல்றீங்கல்ல இதையெல்லாம் கொண்டு வந்தது யார் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி அனுமதி கொடுத்திருக்குன்னு நாட்டின் மாண்புமிக்க முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில் பேசினது இருக்கா இல்லையா சொல்லு அப்படின்னா ஒரு லட்சம் பிரச்சனைகளை இந்த நாட்டு மக்களுக்கு நீங்க கொடுத்துருக்கீங்கிறது உண்மையா இல்லையா இன்னைக்கு அணு உலை இன்னைக்கு இந்த வரி விதிப்பு மின்கட்டண உயர்வு சொத்து வரி சொத்து வரி உயர்வு இன்னைக்கு இருக்கிற இந்த இவ்வளவு துன்ப துயரங்கள் எல்லாம் தனியார் மயப்படுத்தப்பட்டு எல்லாம் ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கிறது பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தர பணிக்காக போராடுவது பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு போராடுவது எத்தனை லட்சக்கணக்கான பிரச்சனை அத்தனைக்கு மனு வாங்கின மகன் நான் கண்ணீரோடும் கவலையோடும் கைகளில் மனுக்களை நீட்டிய தாய்மார்கள் தந்தையர்களுடைய மனுக்களை வாங்கின மகன் நான் இத்தனை பிரச்சனைகளை நிலத்தது மீத்தேன் நீத்தேன் எடுக்கிறது ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது காவிரி நதி பறிபோனது இந்தி திணிப்பு மாநில கல்வி உரிமை மாநில உரிமை அதை தூக்கி மத்திய பொதுப்பட்டியல் கொண்டு போனது கச்சத்தீவை பறிகொடுத்தது மீனவர் படுகொலை சைத்துக் கொண்டது இத்தனை துயரங்களின் தந்ததியார் ஒன்னு காங்கிரஸ் ஒன்னு பாரதிய ஜனதா ஒண்ணு தானே விடுதலை பெற்ற எழுபத்தி ஒன்பது ஆண்டு ஆண்டு கால ஆட்சியை காவிரி நதிநீர் உரிமையை பறிக்கொடுத்த கட்சி அது மத்திய அரசு உரிமை தூக்கிட்டு போனது யாரு மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துட்டு போனது யாரு மருத்துவ உரிமை தூக்கிட்டு போனது யாரு மாநில உரிமை எல்லாம் பறிச்சது யார் இந்த காங்கிரஸ் இன்னைக்கு அதை அவங்க பெற்று பேர் வச்சாங்க நீட்டு எக்ஸிட்டு அந்த அதுக்கு ஊட்டமா உணவு கொடுத்து வளர்க்கிறவரு பிஜேபி இந்த ரெண்டு கட்சி இந்த எல்லா நச்சு திட்டங்களையும் இங்க எந்த எதிர்ப்பும் இல்லாம கைகட்டி வரவேற்றது யார் இந்த திமுக அதிமுக நீங்க சொல்லுங்க ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையா சொல்லுங்க சாராய கடையை மூடுவேன் அப்படின்னு இந்த கட்சிகள் சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா சொல்லுங்க பல லட்சக்கணக்கான மூவாயிரத்தி ஐநூறு வேலை பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசி தேர்வு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் அப்ப எத்தனை லட்சம் பேர் வெளியில் நிற்கிறான் யார் பொறுப்பேற்கிறது சொல்லுங்க அறுபது ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சுட்டு ஆயிரம் ரூபாய்க்கு எங்க ஆத்தாவை கை வைக்கிறது கை நீட்டி நிக்க வச்சு காலையில என் பிள்ள இங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தான் சோர்ந்தீங்க பசியோட வச்சது யாரு இந்த நாலு கட்சிகளை தாண்டி நாட்டு வந்துருச்சா இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சு என்ன சொல்றீங்களா சொல்லுங்க போறேன் நான் போறேன் சொல்லுங்க எவனாவது ஒருத்தர் நின்று உரிமையோட அந்த ஆட்சிகள் செய்யற தவறை தட்டி கேட்க துணிவு இருக்கா இதே என் தம்பி காங்கிரசினுடைய தீமையை சுட்டி காட்டுறாரா கொடநாடு கொலையை பத்தி பேசுறாரா சொல்லுங்க இன்னும் பேச மாட்டேங்கிறீங்க அப்புறம் எதையாவது பேச முடியுதா பாருங்க கூட்டணி வச்சு சாதிச்சவன் சொல்லுங்க பத்து எம்எல்ஏ போட்ட ரெண்டு எம்பி போன நாலு எம்பி போன என்ன பண்ண நாற்பது உறுப்பினர் கொண்டு போய் ஒண்ணு பண்ண இந்த மாநில அரசு கொடுக்கிற நிதியை தரல என்கிட்ட வந்து புலம்புற அதுக்கு எதுக்கு அதிகாரம் அதுக்கு எதுக்கு அதிகாரம் சொல்லுங்க எதுக்கு அதிகாரம் எங்களுக்கு காசு தர மாட்டேங்குது நாங்க என்ன பண்ண இதை சொல்றதுக்கா இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் எதையாவது பேசிட்டு இருக்காதிங்க கூட்டணி போ கூட்டணி போன்னு என்னை கூட்டணி போகாதீங்க உங்களுக்கு தெரியுமா கட்சியில சேர விரும்புவார்கள் நாங்க துண்டு சீட்டு கொடுப்போம் எழுதி கொடுத்தோம் பின்னாடி திருப்பி பார்க்கு எழுதியிருக்கான் எண்ணூறு பேர் சேர்ந்தா ஐநூத்தம்பது பேர் எழுதிருக்கான் எவனோடும் சேந்திராதான் இதே ஏறும்போது போது என் தாய் தந்தைய வயசு கும்பிட்டு ஐயா கடைசி வரைக்கும் இப்படி நின்று போராடியா எவனோடும் சேந்திராதரா சென்றான் ஏங்க பல ஆயிரம் கோடி பேரம் பேசி துணை முதல்வர் ஆது மத்திய அமைச்சர் பேசிய போலங்க இவன் பிரபாகர மகங்கவன் உலக போர் செஞ்ச மகன் தலைவனோட வீரனுடைய மகன் இருபது நாடுகளின் துணை கொண்டு தான் எல்டி டிஏ வீழ்த்தணும்னு கோத்தபாய ராஜபக்சிங்க ராஜபக்ச மகிந்த ராஜபக்ஷ சொன்னது இருக்கா இல்லையா இருபது நாடுகள் ஒரு நாட் ஒரு இனத்தின் விடுதலைக்கு போராடிய ஒரு படையை எதிர்த்து போரிட்டு இருக்குன்னா அது உலக போரா இல்லையா யாராவது அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லு உலகப் பொறா இல்லையா இனிமேல் போர் வந்தா நாலாவது உலகப் போர் மூன்றாவது உலகப் பொரை செய்த ஒப்பற்ற பெரும் வீரன் பிரபாகரனின் மகன் நான் என்னை போய் சரியா சரியா நான் கூட்டணி இருக்கா நட்டம் ஏதாவது இருக்கா இருக்கா என்ன ரெண்டாயிரம் கோடி முதலீடு செஞ்சேன் தான் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணியிருக்கேன் அதுலதான் முப்பத்தாறு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்ட வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வந்திருக்கேன் அதிகாரம் விட அதிகாரத்தில் இன்னைக்கு வலிமையா அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு கட்சியை சொல்லு நான் விமான நிலையம் கட்டி காட்டுன்றேன் நான் போராடி எட்டு வழிச்சால நிக்குது நான் போராடி டங்ஷன் தொழிற்சாலை அரிட்டாப்பிட்ட நிக்குது நான் போராடி பேனா வைக்கல நிக்குது அதிகாரத்துக்கு நீ ஓட்டு போடு வரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வராது அதிகாரத்துக்கு எப்ப வருவா எப்ப வருவா எப்ப போட்டா வருவேன் வருவேன் அதிகாரத்துக்கு வந்து என்ன நான் நினைச்சா இதுல ஒரு கேள்வி நீ எப்ப அதிகாரத்துக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்தவன் என்ன பண்ண அதிகாரத்துக்கு வந்தவனா தீமையை பண்றேன் நான் நன்மையை எடுத்து இந்த புள்ள வந்தா நாடு மக்களும் நல்லா இருக்கும் நினைச்சுனா போடு இல்லைன்னா மறுபடியும் நீ தருவ போடு நீ அவனுக்கு போடு அவ்வளவுதான் என்ன இருக்குது போட்டு அப்புறம் போராடு என்னை கூப்பிடு அதுக்கப்புறம் பேசுறேன் இவா வீடு இடிக்கிறான் இங்க வா இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி உயர் மின்னழுத்த கோபுரம் இந்த மாதிரி கையில் எரிவா உள்ள பதிக்கிறான் ஓகே நினைச்சிருப்பாரு போயிருப்பாரு இதெல்லாம ஒரு கேள்வி பத்தி எரியும் போது தெரியல அமைதியான மணிப்பூர் ஆக்கணும்னுட்டு இப்ப அங்க ஒரு பிரச்சனையும் இல்ல அதனால உள்ள போயிட்டு வர்றப்ப தம்பி பத்தி எரியும் போது நீங்க போயிருக்கணும்ல அருணாச்சலப் பிரதேசம்னு ஒன்னு இருக்குல நடு மாநிலம் இருக்குல்ல அங்க நின்னு ஓட்டு கட்டி வர சொல்லுங்க பா ஏன்னா சீனாக்கரை என்னுதுங்கிறா மாநிலமே சிரிக்காதீங்க உண்மையாலே சுச்சு ஓரத்துல ஓரத்துல நின்னுட்டு பேசிட்டு வர்றது பாகிஸ்தானோட பட்டக்குன்னா போற அறிவிக்கிறீங்கல்ல ஆபரேஷன் சிந்தூர் இந்தூர் நான் கூட சொன்னேன் ஆபரேஷன் சிந்தூர் அங்கே போட்டீங்க ஒரு இருபத்தாறு பேர் செத்துக்கு எண்ணூத்தம்பது பேர் செத்து ஆப்ரேஷன் இந்த என்ன சொல்றது இந்தூர் கூட ஒன்னு போட்டு விடுங்க இலங்கை மேல தம்பி இப்ப வேடிக்கா தான் தம்பி தெரியும் ஏன்னா எங்க முன்னோர்கள் பேசினத ஒண்ணு நீங்க கவனிச்சு பாருங்க பாலை விற்பது போல தண்ணீரை விற்பார்கள் ஒருத்தர் பேசியிருக்காப்ல இந்த விளைநிலங்களை எல்லாம் இந்த மக்கள் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள் புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல ஒரு நாள் இந்த மக்கள் வீடு கட்டி வாழ்வார்னு ஒருத்தர் பேசியிருக்காப்ல எங்க தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்க தேவர் அன்னைக்கு பேசும்போது முன்னாடி இருந்தவன் என்ன நினைச்சிருப்பான்னு பாருங்க இவர் என்ன பைத்தியம் பைத்தார என்ன தண்ணியை விற்பான்ற இன்னைக்கு அவர் இல்லை அவர் பேர பிள்ளையை நாங்கள் என்ன பாடுபடுறோம்னு தெரியுது விளை நிலங்கள் எல்லாம் விளை நிலங்களாக மாறிடுச்சு இப்போ கடைசி என்ன பண்ணோம் ஏர்போர்ட் இருக்கும் பேருந்து நிலையம் இருக்கும் வேக வேகமா எல்லாம் இருக்கும் சோத்துக்கு ஒண்ணு இருக்காது இந்த ஏர்போர்ட் கட்டியாச்சு விளைநிலத்தை இடிச்சு கட்டியாச்சு மறுபடியும் எப்படியாவது பசிக்கு விவசாயம் பண்ணி சாப்பிடலாம்னு இந்த ஏர்போர்ட் அழிச்சிட்டு விளைநிலமா மாத்திருவீங்களா எவன் டைம் பதில் இருக்காது ஆனா சிரிக்க தெரியும் கேவலப்படுத்த தெரியும் கேள்வி பண்ணிக்க வாய்ப்பு இல்லை ராஜா தான் தான் ஆட்டம் இருக்கும் எப்படி பார்த்தாலும் எனக்கு தான் ஆட்டம் இருக்கும் எல்லாரும் எந்த தலைவனும் இதயத்தில் இருந்து மனசில் இருந்து மக்களின் வழியை மக்களின் பிரச்சனையை பேச மாட்டான் எல்லாம் ஒரு முழு தாழ்ல எழுதி வச்சு பார்த்து படிக்கிறவன் பார்த்து பரிச்சை எழுதுற மாணவன் நல்ல மாணவனா படிச்சுட்டு வந்து தேர்வு எழுதுற மாணவன் நல்ல மாணவனா மூணு பேருமே பார்த்து தானே பிடிக்கிறாங்க ஐயோ நீ என்னப்பா எங்க ஐயாவுந்தான் வச்சிருக்காப்புல பேசிட்டே வராரு ஐயா எடப்பாடு பண்ணிச்சான்னு இதை பேசிட்டீங்க அப்படியா அந்த தாளி பார்க்குறதியா இல்லையா இவங்க பெரிய தாளு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சின்ன தாள் மழை பெஞ்சா உங்களால பேச முடியுமா ஏன்னா தாள் நனஞ்சு போயிடுது சொல்லு மக்களின் இதயத்தில் காயமும் மனதில் வலியும் இருந்தா தான் மொழியா வரும்

அடுத்து மலை அதுக்கப்புறம்